ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
இந்த புத்தாண்டு 2026ல உலகத்தில் என்னென்ன மாற்றம் நடக்கும்?
மக்களுடைய நல்வாழ்க்கையினுடைய பெரும் திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இந்த 2026 நிலவு.
ம்.
டெக்னாலஜி சார் இந்த 2026 ஹைப்பி கொண்டு போயிடுவாங்க. இவங்க புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மருந்தானது பல நோய்களுக்கு தீர்வு இந்த வருஷம் கிடச்சிடும். பொருளாதாரத்துறையும் மருத்துவத்துறையும் அரசு துறையை எதிர்த்து மக்கள் போராட்டங்கள், இயற்கை சீற்றங்களால் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2026 விஞ்ஞான புரட்சி அப்படின்னா அது சைனா தான்.
சாமி, இந்த 2026ல மக்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்? சுகமே சொல்ல சாமி.
சுகமே சூழ்க செந்திலையா.
சாமி, புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டு 2026ல உலகத்தில் என்னென்ன மாற்றம் நடக்க போகுது? ஏன்னா முண்டைன் astrology ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பாக
நீங்க போன வருஷம் சொன்ன மாதிரி கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அது வந்துருச்சு.
கண்டிப்பாக
அது மாதிரி இந்த வருஷம் உலகத்தில் என்னென்ன மாற்றம் நடக்க போகுது?
உண்மை உண்மை உண்மை. 2026 சரியாக 1/1/2026 மிட்நைட் கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் இந்த புத்தாண்டே பிறக்குது.
ஓ, முருகர் நட்சத்திரத்தில்.
ஆமாம், முருகன் நட்சத்திரமாக இருந்தாலும் இது உலகத்தையெல்லாம் சுபிட்சப்படுத்தக்கூடிய, ஒன்றிணைக்கக்கூடிய, மாறுபாடு கொடுக்கக்கூடிய, மக்களுடைய நல்வாழ்க்கையினுடைய பெரும் திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இந்த 2026 நிலவு.
ம் ம் ம்
அதை விட நம்ம பாணியில், நம்ம ஆட்களுடைய பாணியில் சொல்கிறதா இருந்தால் 2026 கூட்டினா 1 சூரியனுடைய இது.
1. ம். ஆமாம்.
அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்திலே இது பிறக்குது.
சூரிய நட்சத்திரத்தில் சூரியன் ஆண்டில் பிறக்குது.
ஆமாம், சரியா.
ம்
அப்போ இது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை இது கொடுக்கும். உலக நாடுகள் சபை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐநா சபையாக இருந்தாலும் சரி, மற்ற பிரிஸ்கு நாடுகளாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய ஒருங்கிணைப்பு, ஒன்றுபட்டு செயல்படக்கூடிய விதம், அல்லது உலகத் தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி புதிய முடிவெடுக்கக்கூடியது. அதை விட என்ன அப்படின்னா, சில நாடுகள் ஒன்று சேர்ந்து தனக்குன்னு புதிய ஒரு நாணயத்தை உருவாக்கக்கூடிய நிலை இது இந்த 2026 இருக்குது.
ம். ஓ.
ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்க்க வேண்டியது உலக வங்கி அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், உலகத்தவருடைய அந்த நாணயம் பொருளாதார அபிவிருத்தி இருக்கு இல்லையா, அது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஏஐயில் என்னென்னமோ கொண்டு வர்றாங்கல்ல, இந்த டெக்னாலஜி சார் இந்த 2026 ஹைப்பி கொண்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், சாட் ஜிபிடி நிறைய வருது. ம் ம்.
அதை விட என்ன அப்படின்னா, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறை இருக்கு இல்லையா, அது மருத்துவத்துறையில் மிக உன்னத மாற்றம்.
அப்போ இந்த 2026 இவங்க புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மருந்தானது பல நோய்களுக்கு தீர்வு இந்த வருஷம் கிடச்சிடும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா சரி, புதிய அந்த மெஷினரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. இப்போ நம்ம அந்த MRI scan இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, இது புதிய சாதனங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதையும் இந்த 2026 புதுசாக அறிமுகப்படுத்துவாங்க.
இது மருத்துவத்துறை, பொருளாதாரத்துறை முடிச்சிட்டோம். ஆ.
மருத்துவத்துறை பொதுவாக எடுத்துக்கிட்டால் 2026 பொருளாதாரத்துறையும் மருத்துவத்துறையும் ஒரு சுபிட்சத்துக்குரிய வருடமாக தான் வரும்.
ம்.
பல நாடுகள், இந்த நாடுகளுடைய ஒற்றுமை அப்படின்றது ஒரு கோலோச்சக்கூடிய விஷயம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது, அவங்களுடைய இறையாண்மைக்கு உட்பட்டது தான். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாலஸ்தீனம் அப்படின்றது இன்றைக்கி போர் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பாலஸ்தீனத்தினுடைய மறுமலர்ச்சி இந்த 2026 நல்லா இருக்குது.
ஓ.
ஆனால் போர்ன்றது இருந்தால் கூட பாலஸ்தீனுடைய மறுமலர்ச்சிக்கு உலக நாடுகள் பூரா ஒன்று சேர்ந்து அதை உதவி கொண்டு வந்துடுவாங்க.
ம் ம்.
அது நல்லா இருக்கு.
ம்.
அதே மாதிரி தான் பிரிட்டன், ஜெர்மன் இந்த நாடுகளுடைய வளர்ச்சி, அதே மாதிரி பாலஸ்தீனம், டென்மார்க், சிரியா இந்த நாடுகளுடைய வளர்ச்சி அல்லது மறுமலர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் இந்த 2026.
ம்.
மற்ற நாடுகளுடைய மறுமலர்ச்சிக்கு பிரிட்டன் வந்து ரொம்ப துணையாக இருக்கும்.
ஓ. ம்.
இதில் பிரிட்டனை தான் இப்போ மையமாக எடுக்க வேண்டியது இருக்குது இந்த 2026. அது சிரியாலாம் ரொம்ப சேதப்பட்டு போயிருக்கு இல்லையா, அதெல்லாம் இனி நல்ல மறுமலர்ச்சி கொண்டு வந்துடும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா போலந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, போலந்து.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ரஷ்யாவினுடைய ஒரு பகுதி. இந்த சில நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா எர்த்துக்விக் இந்த வட்டம் வந்து கொஞ்சம் நிலநடுக்கத்தினுடைய நிலையும், நீரினால், அதாவது தண்ணினால், ஆமாம், பல இது வந்து ஒரு சில இது நாடுகளுக்கு இந்த பாதிப்பு இருக்கத்தான் செய்யுது.
ம். கடல் சீற்றம் இல்லை மழை ஏதோ ஒன்றில். ம். ம்.
அமெரிக்காவில் வந்து அந்த டாலர் தான் உலகத்தையே ஆளுதுன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்களுடைய போக்கு இதை விட மிதமிஞ்சிய நிலையில் அமெரிக்காவுடைய வளர்ச்சியும் அல்லது மற்ற நாடுகள் மீது செலுத்தக்கூடிய ஆதிக்கமும் அமெரிக்காவுக்கு இந்த 2026 சாதிக்கும்.
ம்.
அப்போ இதை உடைக்கிறது மாதிரி மற்ற நாடுகள் ஒன்று சேர்ந்து செய்கிறது அப்படின்றதுலையும் இதில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்க வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அதில் கனடா அமெரிக்காவுக்கு எப்பயுமே அமெரிக்கா கூட சேர்ந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்கும். இதெல்லாம் இருக்கட்டும். ஆப்பிரிக்கா, எகிப்து, இந்த எகிப்து அதே மாதிரி ஆப்பிரிக்கா மக்களுடைய மறுமலர்ச்சிக்கு கொஞ்சம் உலக நாடுகளுடைய பார்வையை இந்த இரண்டு நாடுகளும், அதாவது ஆப்பிரிக்காவுக்கும்
எகிப்துக்கும்.
எகிப்துக்கும், இந்த ரெண்டு நாடுகளுக்கும் கொஞ்சம் சேதாரங்கள் கொஞ்சம் இருக்கும்.
ம். ஓ, அச்சுறுத்தல் இருக்கும். ம்.
இது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
இது யாருனால? அமெரிக்கானால தான் வருமா?
ஆமாம்,
ஆ.
இப்போ நம்ம பிரிட்டனை எடுத்து தலைமை தாங்கன்னு சொல்கிறோம். இங்கிலாந்தினுடைய ஆட்சி இப்போ இருக்கக்கூடியதில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதே இங்கிலாந்தில் கலகங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. தேவையற்ற பிரச்சனைகளை வந்து அவங்க போய் சிக்கிக்கிறதுக்கு, அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொன்று சொன்னோம்னா, இங்கிலாந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அடையுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இதில் இருக்குது.
ம்.
நம்ம ஆளு இருக்காங்கல்ல அமெரிக்கா, அதை சரி பண்ணி கொடுக்கும். ஏன்னா இப்போ இங்கிலாந்தை வந்து சமப்படுத்தி கொடுக்கறது, இங்கிலாந்துக்கு வேண்டிய உதவிகள் பண்ணுறதெல்லாம் அமெரிக்காவாக இருந்தால் கூட, அமெரிக்காவுடைய ஆதிக்க உணர்வை விட்டு கொடுக்காம சில விஷயங்களை மாற்றங்களை கொடுக்கறது இந்த அமெரிக்கா. ஆனால் சூழ்ச்சியில் அமெரிக்கா மிஞ்ச முடியாது. அது ஒரு சூழல் அதில் இருக்குது. ஆனாலும் அமெரிக்காவுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது.
ம்.
அமெரிக்கா மக்கள் இதில் வந்து இந்த குடியுரிமை இது இருக்கு இல்லையா, அதில் சில மாற்றங்கள் இருக்கும். ஆனால் வளர்ச்சி பாதையில் வந்து அமெரிக்காவுக்கு எந்த தடையும் இல்லை.
ம். ம்.
இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா சரி, அமெரிக்காவுடைய அந்த மிலிட்ரி ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் புதுசாக பெண்டகன்னு சொல்லுவோம் இல்லையா, இராணுவ இதில் அமெரிக்கா புதிய யுக்தியெல்லாம் கையாளும். அதே தான் அமெரிக்காவில் மருத்துவத்துறையிலையும் மிகப்பெரியது, ஐடியில் இது, அதான் டெக்னாலஜி பெரிய புரட்சி அமெரிக்கா பண்ணும்.
புரட்சி. ம். ம்.
இதில் இங்கிலாந்துக்கும் துணை இருக்குது.
ம்.
அதெல்லாம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம ஹாலந்து, ஸ்காட்லாண்டு, நியூசிலாந்து, இந்த ஆப்பிரிக்காவினுடைய வடக்கு பகுதி, இந்த நாடுகளுடைய மறுமலர்ச்சி மிக சிறப்பாக இருக்குது.
ம்.
இதில் வந்து பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு, அந்த நாட்டினுடைய வணிகத்துறையில் அல்லது பொருளாதாரத்துறையில் நல்ல ஒரு மாற்றங்களை இது கொடுக்கும்னா கூட சில இடங்களில் சேதம் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் அதை மறுமலர்ச்சியாக கொண்டு வந்து பிரகாசிக்கக்கூடிய நிலை இந்த நாடுகளுக்கு உண்டு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். France, Italy, California, Romania, இந்த நாடுகளுடைய நிலை பார்த்தீங்கன்னா சரி, இந்த வருஷம் மிதமிஞ்சிய மாற்றத்தை கொடுத்துரும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் இருக்குது, உலக நாடுகளில் சில மாற்றங்கள்லாம் இருக்குது. அதில் இந்த நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சரி, ஆமாம், இல்லை இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டோம்னா சரி, ஒரிசா, வங்காளம், வெஸ்ட் பெங்கால், இதனுடைய தாத்பரியம்லாம் கொஞ்சம் மாற்றம் அடையும்.
ம். அதான் கேட்பாங்க நம்ம உறவுகள். பிரான்ஸ்லாம் சொல்லிட்டீங்க, இந்தியாவை சொல்லாம விட்டீங்களேம்பாங்க. ம்.
மக்கள் புரட்சி இங்கே இருக்குது.
அப்படியா? ம்.
ஒரிசாலையும் சரி, வெஸ்ட் பெங்காலையும் சரி, மக்கள் புரட்சி, சில கலகங்கள், அரசு துறையை எதிர்த்து மக்கள் போராட்டங்கள், இதெல்லாம் இந்தியாவில் வெஸ்ட் பெங்காலையும் ஒரிசாலையும் இது இருக்குது. இதை வந்து நம்ம இந்தியா எப்படி கையாளுது அப்படின்றது அது ஒரு பக்கம்.
ம்.
அதை விட என்ன அப்படின்னா, துருக்கி இப்போ துருக்கியினுடைய ராஜதந்திரம் ஒரு பக்கம் இருந்தால் கூட சில நாடுகளில் ஏற்படக்கூடிய கலகத்துக்கும் போருக்கும் துருக்கி தான் முக்கிய காரணமாக வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
இந்த 2026 அவங்க நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மற்ற நாடுகளை வந்து இது பண்ணுறது இருக்கு இல்லையா, அது துருக்கி இந்த இதில் கையாளும் அப்படின்றது இதில் இருக்குது.
ம்
பட்டு இதை வந்து சுவிட்சர்லாந்தில் சில மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அதெல்லாம் இருக்கும். அதில் மக்களுக்கு தேவையான சீர்திருத்தங்களை செய்யக்கூடிய பாணி ஒரு சிறப்பாக இருக்கும். இதில் இந்த சுவிட்சர்லாந்து இதெல்லாம். ஜெருசலம் இந்த 2026 குறிப்பாக எடுத்துக்கிட்டால் அந்த ஜெருசலம், பாரிஸ்னு கூட இல்லை, ஜெருசலம் சார்ந்த அந்த ஏரியா இருக்கு இல்லையா, இதில் சில இயற்கை சீற்றங்களால் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது ஓகே. மற்றபடி வட இந்தியா, இப்போ நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வட இந்தியா, பர்மா, ரெண்டு நாடுகள், வட இந்தியாவும் பர்மாவுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் மாற்றங்களும் இருந்தால் கூட சேதங்கள் அப்படின்றது கொஞ்சம் இருக்குது.
ம்
அப்போ நார்த் இந்தியாவில் இந்த வட்டம் அது இயற்கையாக இருக்கலாம், இல்லை வேறு விதமாக இருக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறோம், ஒரு இப்போ பாம்பு வெடிச்சு, இது மாதிரி அச்சுறுத்தல்கள் வந்து வட இந்தியாவில் இருக்குது.
ம்
அதே மாதிரி பர்மாவில் இருக்குது. பர்மாவில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு இராணுவ புரட்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது கூடுதலாக அங்கே மக்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அங்கே இருக்குது. இதெல்லாம் தென்னிந்தியாவை பொறுத்த மட்டும் என்றைக்குமே இதுக்கு வந்து இது இருக்காது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இந்த 2026 மறுமலர்ச்சி, அதாவது மறுமலர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னா கேரளாவை எடுத்துக்கிட்டான். கேரளா இஸ், கர்நாடகா, தெலுங்கானா, இந்த மூணு, தமிழ்நாடு தவிர்த்து இந்த மூணு ஸ்டேட்டும் மிதமிஞ்சிய மாற்றத்தை சந்திக்கும்.
ஃபஸ்ட்டு கேரளா தான். ம் ம் ம்
மக்கள் முன்னேற்றம், மக்களுடைய மறுமலர்ச்சி வாழ்க்கை, இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்போ தமிழ்நாடு அப்படின்னு கேட்கலாம். தமிழ்நாட்டினுடைய அந்த நிதிநிலை இருக்கு இல்லையா, நிதிநிலையில் ஒரு தேக்கமும் சங்கடமும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. சைனாவுடைய வளர்ச்சியை இந்த 2026 விஞ்ஞான புரட்சி அப்படின்னா அது சைனா தான். அதுக்கு இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பு நல்லாயிருக்கும். இந்தியாவில் எல்லா விதத்துலேயுமே புரட்சி தான் இந்த வட்டம். ஏன்னா பல நாடுகள் வந்து இந்தியாவை முன்னிறுத்தி தான் எல்லா காரியத்தையும் செய்ய போகுது அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே.
ம்
அப்போ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இந்தியாவுக்கு சப்போர்ட்டும் இருக்கும். இந்தியாவை முன்னிறுத்தி எல்லா காரியமும் செய்யும். எல்லாத்துக்கும் முதன்மையாக நின்று செய்யக்கூடிய ஒரு பெரிய சக்தி இந்தியா தான்.
ம் ம்
அப்போ இந்தியாவில் மருத்துவத்துறை எடுத்துக்கோங்க, ஏன் கல்வியியல், கல்வியில் மிகப்பெரிய புரட்சி நடக்கும் எங்கள் இந்தியாவில்.
ம்
மருத்துவம் சார்ந்த இந்தியாவில் வந்து பல மருத்துவ பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், இதிலெல்லாம் நல்ல ஒரு புரட்சி, மாற்றம், சிறப்பு. உலக நாடுகளுக்கே இந்த மருத்துவத்துறைக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்தியா இருக்கும்.
ம் ம் ம்
இந்தியாவுடைய வளர்ச்சியே வித்தியாசமானது இந்த வருஷம்.
ம் ம்
என்ன பலதரப்பட்டு. ஆனால் இந்தியாவில் இன்னும் ஒரு புரட்சி இருக்குது, விவசாயம். இந்த 2026 விவசாய புரட்சி இருக்குது.
ம்
விவசாயத்தில் அபரிவிதமான வளர்ச்சி இந்தியாவில் இருக்குது, செழிப்பு இருக்கும். விவசாயிகளுக்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். பயிர்கள் இருக்கு இல்லையா, அதுகளை வந்து கண்டுபிடிச்சு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது.
ம்
அதில் குறிப்பாக நெல் சொல்கிறோம் இல்லையா, இந்த வட்டம் நெல்மணிகளுடைய விளைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். புதிய ரகங்களை வந்து இங்கே கொண்டு வர்றது, பருத்தி, பட்டு, இதெல்லாம் இந்தியாவில் உற்பத்தி மிக சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த பக்கம் வந்து டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சார்ந்தது, என்ன இதெல்லாம் இது. அதே மாதிரி இந்தியா குறிப்பாக தங்கத்தை வாங்கி சேர்க்கும் இந்தியாவுக்கு.
ம் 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 ம்
இதெல்லாம் வந்து இந்தியாவுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும்.
ம். சாமி, இந்த 2026ல மக்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்?
மக்களுடைய வழிபாடு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நான் பிறந்த இடத்துல வந்து ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அப்போ இந்த நியூ இயர் அன்னைக்கு மக்கள் மாரியம்மன் கோயில் வழிபாடு அப்படின்றது மிக சிறப்பு.
ம்
இன்னொன்று சிவாலய வழிபாடு. இந்த வட்டம் காலையில் நினச்சவன் வியாழக்கிழமை சிவன் கோயிலில் போய் அம்மையப்பனை பார்த்தவனுக்கு பூரா 2026 சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வழிபாடு என்ன செய்யணும்னா, நெய் தீபம் போடணும், பறவைகளுக்கு உணவளிப்பது அல்லது விலங்கினங்களுக்கு உணவளிப்பது அப்படின்றது நல்லாயிருக்கும். சிவாலய வழிபாடு மிக சிறந்த ஒரு சக்ஸஸை, வளர்ச்சியை, அதாவது இது எப்படின்னா வாழ்வியலில் வந்து கஷ்டம் இல்லாமல் ஒரு இந்த வருஷம் நம்ம செழிப்பாக இருந்தோம் அப்படின்ற எண்ணத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
நிச்சயமா சாமி.
மக்களுடைய இயல்பான வாழ்க்கையில் அல்லது யதார்த்தமான வாழ்க்கையில் 2026 ஒரு மிகப்பெரிய சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படின்றது ஒரு பக்கம்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
குறிப்பாக இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பஞ்சாப் மாநிலம் அப்படின்றது ஒரு தனித்துவம் வாய்ந்த மாநிலமாக வரும். அது எப்படின்னா விவசாயத்தில் இருக்கலாம் அல்லது பட்டு உற்பத்தியில் இருக்கலாம், எக்ஸ்போர்ட் சூப்பராக இருக்கும்.
ம்
குறிப்பாக இந்தியா ஸ்பெசிஃபிக்காக ஆப்கானிஸ்தானத்துக்கு நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்க 2026.
ம் ம்
அப்போ இந்தியாவோடு சேர்ந்து இந்த ஆப்கானிஸ்தானம் உள்ளே வரும்போது ஆப்கானிஸ்தானத்துடைய மறுமலர்ச்சின்னு சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான நிலை இருக்கும். அதனால் விஞ்ஞான புரட்சியும் சரி, மற்ற எல்லாமே இந்த 2026 உலகமெல்லாம் வியக்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி இருக்குது.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
கார்த்திகை நட்சத்திரத்துக்குள்ள தான் இந்த புது வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது.
பாருங்க, குரு நாள்ல சூரிய நட்சத்திரத்துல அதுவே ஒரு யோகமானதான் குரு சூரியன்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏன்னா நம்ம எந்த பகுதியில் வாழ்கிறோமோ எல்லா இடத்துலையுமே அந்த காலத்தில் மாரி அப்படின்னா மாரியம்மன் கோயில் அப்படின்னு இருக்கும். அப்போ சிறப்பு வழிபாடு அப்படின்றது மாரியம்மன் கோயிலை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் அன்னைக்கு அதை விட என்னென்னா சிவாலய வழிபாடு மிக சிறப்பை தரும்.
ம்
சிவாலயங்கள் வழிபாடு எல்லா சிவாலயங்கள்லையும் போய் தனித்த சிவனாக இருக்கக்கூடாது, அம்பாள் சமேத அதை பார்த்துக்கணும். கோயில் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு பூராமே நல்ல யோகம் ஒன்று. குறிப்பாக 21 எண்ணிக்கை வர்ற மாதிரி தீபம் போடணும். நம்ம வீட்லேயும் போடலாம், கோயில்லையும் போடலாம்.
ம்
அப்படி போட்டால் இதில் ஒரு விசேஷம் இருக்குது.
சூட்சமம் இருக்கு இதுல.
ஆமாம், சூட்சுமம் தான்.
ம் ம்
ஏன்னா அதாவது பிரபஞ்சத்தை வந்து நமக்கு ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த ஜோதியில் அந்த 21 ரொம்ப முக்கியம். அப்போ அந்த 21 தீபம் போடுறது அப்படின்னு சரி முடியலை அப்படின்னா ஒரு 6 தீபமாவது போடணும். அந்த 6 தீபத்தை எப்படி போடணும் அப்படின்னா, சில சுவாமி படங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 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 விசேஷமான ஒரு இதை நம்ம இதில் சொல்லுவோம். சுவாமி படங்களில் அறுபடை வீடுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த அருங்கோணத்தில் முருகனுடைய படங்கள் இருக்கும். அருங்கோணத்தில் முருகனுடைய இது இருக்கும், சிம்பிள் படம் வச்சு அதை ஒரு இதாக ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. அப்படி படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதுக்கு தீபம் ஏற்றி அன்றைக்கி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ம் ம்
சரியா? அதே மாதிரி அறுபடை வீடுகளுக்கும் போகலாம்.
ம்
அறுபடை வீடுகளுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பை தரும்.
இந்த வருஷத்துக்கு.
ஆமாம், இந்த வருஷம் பூராமே ஆமாம் அறுபடை வீடுக்கு மிகச்சிறப்பு இருக்குது.
ம்
இந்த ஆங்கில புத்தாண்டு பாருங்க, மார்கழியில் தான் வரும்.
ம்
ஏற்கனவே மார்கழியில் நம்ம உற்சவம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்.
ம் ம்
அப்போ அதை இதில் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்லுங்க.